இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் Bangladesh பிரதமர் Hasina பதவியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். அதன்பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று அரசியல் சட்டத்தின் கீழ் Bangladesh இன் சர்வதேச குற்றங்கள் தீர்ப்பாயத்தில் செய்யப்பட்ட திருத்தங்கள் ஒரு அவசர சட்டத்தின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டன. அதன்படி இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ள முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு தீர்ப்பாயம் மரண தண்டனை விதித்துள்ளது. இந்த தீர்ப்பு பலவந்தம் மற்றும் வற்புறுத்தலின் மூலம் வழங்கப்பட்டது என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஒரு சார்புடையது மற்றும் அரசியல் ரீதியானது என்றும் Sheikh Hasina விவரித்துள்ளார். இடைக்கால பிரதமர் முகமது யூனுஸின் Bangladesh இன் கீழ் சட்டங்களை நசுக்கி மிரட்டி ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டுள்ளது என்றும் கூறுகின்றனர். ஏனெனில் பதவி நீக்கம் செய்யப்பட்ட பிரதமர் ஷேக் ஹசீனாவை Bangladesh த்தின் சர்வதேச குற்றங்கள் தீர்ப்பாயம் சட்டப்பூர்வமாக விசாரிக்க முடியாது. ஏனெனில் அது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு சர்வதேச குற்றங்கள் சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று சட்டமும் இரண்டாயிரத்து எட்டில் அதில் செய்யப்பட்ட திருத்தங்களும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று விடுதலைப் போரின் போது நடந்த இனப்படுகொலை குற்றங்களை கையாள்வதை மட்டுமே நோக்கமாக கொண்டிருந்தன என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதிக்குப் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று கட்டமைப்பின் கீழ் Bangladesh த்தின் சர்வதேச குற்றங்கள் தீர்ப்பாயம் தொடர்பான பி பிரிவில் செய்யப்பட்ட திருத்தங்கள் ஒரு அவசர சட்டத்தின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டன. இது குறித்து நன்கு அறிந்த வங்காளதேசத்தைச் சேர்ந்த அரசியலமைப்பு நிபுணர் ஒருவர் கூறுகையில், முறையாக நியமிக்கப்பட்ட நிர்வாகி நடைமுறையில் இல்லாததாலும் பாராளுமன்றம் அதை அங்கீகரிக்காததாலும் ஆரம்பத்திலிருந்தே இந்த அவசரச் சட்டம் செல்லாது என்று கூறியுள்ளார். இதை எக்கனாமிக் டைம்ஸ் பத்திரிகை விவரத்துடன் கூறியுள்ளது. அந்த நிபுணர் மேலும் கூறுகையில், Bangladesh ஜனாதிபதிக்கு ஒரு அவசரச் சட்டத்தை பிறப்பிக்க பிரிவு தொன்னூற்று மூன்று படி அதிகாரம் கிடையாது. ஏனெனில் பாராளுமன்ற கலைப்பு முறையான நடைமுறையின்படி மேற்கொள்ளப்படவில்லை என்று கூறியதாக அப்பத்திரிகையின் அறிக்கை மேலும் கூறுகிறது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் பத்தாம் தேதி அன்று உச்ச நீதிமன்றத்தின் மேல்முறையீட்டு பிரிவின் தலைமை நீதிபதி மற்றும் ஐந்து நீதிபதிகள் கலவரக்காரர்களால் சூழப்பட்டனர். கலவரக்காரர்கள் அவர்களுக்கு இறுதி எச்சரிக்கை கொடுத்து அவர்களை ராஜினாமா செய்ய கட்டாயப்படுத்தினர். இந்த நிலையில் Bangladesh த்தின் சர்வதேச குற்றங்கள் தீர்ப்பாயத்திற்கு தற்போதைய மூன்று நீதிபதிகள் அவசரமாக நியமிக்கப்பட்டு அவர்கள் மூலம் Hasina மீதான தண்டனை விதிக்கப்பட்டது. இவர்களின் நியமனம் அரசியலமைப்பை மீறிய ஒன்று என்றும் அவர் கூறியதாக செய்திகள் கூறுகின்றன.